Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 11/10/2025 இன்னைக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். சனிக்கிழமை மார்க்கெட் லீவு அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சாப்ல, இது மாதிரி வந்துட்டு இப்பயும் வந்துட்டு ரேட்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்கு, அது சனிக்கிழமெலாம் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் இப்போ வந்துட்டு கோல்டு ரேட்டில் ஆல் டைம் ஹை வந்து வச்சிருக்கு 11,500. சில்வரும் ஆல் டைம் ஹைங்க, 3 ரூபா ஏற்றி 190 ரூபா அப்படிங்கிற மாதிரி டேலி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் இன்றைக்கி இப்போ மத்தியானம் மேலே வந்து வாங்க போயிருந்தீங்கன்னா 190 ரூபா. இப்போ கோல்டு வந்து வாங்க போனீங்கன்னா 11,500. தீபாவளிக்கு 12,500 வருமா வராதான்னு தெரியல. ஆனால் போகிற போக பார்த்தா இவங்க ஏற்றுறதெல்லாம் பார்த்தா 12,500 எடுத்துகிட்டு வந்துருவாங்க போல். யூஎஸ் மார்க்கெட்டும் லீவு தான் இருந்தாலும் வந்துட்டு கோல்டு சில்வர் ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து டிமாண்ட் வந்து கிரியேட் ஆயிருந்திருக்கலாம், தீபாவளிக்காக சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கலாம். அதில் வந்துட்டு பியூர் கோல்டு இருக்குது பார்த்தீங்களா, பியூர் கோல்டை வாங்கி தான் அவங்க வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பண்ண முடியும். அதில் காப்பர் கலந்து காப்பரோ ஜிங்கோ ஏதோ வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. அந்த பியூர் கோல்டோட டிமாண்ட் ஜாஸ்தியானதுனால மேபி இப்படி வந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கும் சரியாக தெரியல, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ சொல்லிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இல்லை நகைக்கடைக்காரங்கள்ட்ட பேசும்போது என் ஃப்ரெண்டு தான் பேசினேன், அவன்கிட்ட பேசும்போது எனக்கும் தெரியலடா என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் ரேட் வந்து டெய்லி மாறும்னா, டேய் இன்னைக்கு லீவுடா, இன்னைக்கு எப்படா மாறும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கே தெரியலடா என்னன்னு தெரியல, நீ சொன்னதுக்கப்புறம் தான் நானே ரேட்டை பார்த்தேன் அப்படின்னாப்ல. அதனால் வந்துட்டு இப்போக்கி மார்க்கெட் வந்து இப்படி தான் இருக்குது. அது டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருந்தால், நம்ம ஊரில் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருந்தால் மேபி வந்து ஏற்றுவாங்க. ஏன்னா யூஎஸ் டாலர்ஸ் வந்து ஏறும்போது அங்கே டிமாண்ட் இல்லாத போது கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு 50 ரூபா 100 ரூபா கம்மியாக ஏற்றுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு இங்கே வந்து டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருந்ததுனால மேபி அந்த இப்போ வந்து கிட்டத்தட்ட 75 ரூபா ஏற்றிருக்காங்க. அந்த மேபி அந்த 75 வந்து ஏற்றிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சில்வரில் பார்த்தீங்கன்னா 3 ரூபா வந்து ஏற்றிருக்காங்க. ஓகேங்களா, சில்வர் வந்து 190 ரூபா, கோல்டு வந்துட்டு 11,500 ரவுண்டாக இன்னைக்கு இதுதான். குமார் அர்ச்சனம் அப்டேட்டா என்ன புரியல. ட்ரம்ப் தலைவர் வாழ்க. வா திருவெங்கடம் சார். மார்க்கெட் இல்லை எப்படி பண்ணலாம்? மார்க்கெட் இல்லை எப்படி பண்ணலாமா? புரியலங்க. மார்க்கெட்டில் இப்போ எப்படி வாங்குறதுன்னு கேட்குறீங்களா? நீங்கள் வந்து போய்க்கு வாங்க முடியாது. நீங்கள் வந்து வேணால் ஃபிசிக்கலாக தான் இப்போ வந்து வாங்க முடியும். சனி ஞாயிறு 2 நாள் லீவ் இல்லை உங்களுக்கு. பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு. சரிங்களா, இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. பாப்பீங்களா என்ன பண்ணுறது, கோல்டன் ஸ்பேரோ அப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வீக் எப்படி இருக்கும் ப்ரோ? ஏத்தமாக தான் இருக்கும் ப்ரோ. ஏன்னா $4000 மேலே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. $4000 மேலே க்ளோஸ் ஆனதுக்கே வந்துட்டு நமக்கு வந்து இவ்வளோ ஏற்றிருக்க தேவையில்ல. ஆனால் வந்துட்டு மேபி எல்லா டிமாண்டும் பார்த்துட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு ஏற்றிட்டாங்க போல். $4000 மேலே க்ளோஸ் ஆனால திரும்பி வந்து மேலே தான் ஓப்பன் ஆகும்னு நான் எதிர்பார்க்குறேன் திங்கக்கிழமை. ஹாய் விஷ்ணு ஸ்டாலின் ஹாய். அதனால் பார்க்கலாம். இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ரேட்டு அந்த ரேட்டுன்னு பார்க்காதீங்க. இப்போ நினச்சி பார்த்தா கூட இனிமேல் 10,000 வருமாங்கிறது ரொம்ப கஷ்டம் தாங்க. ஏன்னா வந்து 1,500 ரூபா அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 10% கரெக்ஷன். இப்போ வந்து நம்ம ரூபாவோட மதிப்பு இன்னும் விழுந்ததுனாலும் அந்த கரெக்ஷன் வருமான்னு தெரியாது. யூஎஸ் டாலர்ஸில் 10% வந்தாலும் நமக்கு அந்த 10% வருமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகேங்களா. Monish bro 20,000 confirm, waiting for 30,000.
என்ன ப்ரோ அதுக்குள்ளார இவ்வளோ கேட்டிங்கன்னா எங்கே போகிறது? மார்க்கெட் இல்லை, விலை எப்படி அதிகம் பண்ணாங்க? அதான் டிமாண்ட் வந்து ஆயிருக்கும், ஜாஸ்தியாக இருந்திருக்கும். எப்படி சொல்கிறது, லோக்கல் டிமாண்டுன்னு ஒன்று இருக்குங்க. இப்போது இந்தியாக்குள்ளார வந்து டிமாண்ட் வந்து ஜாஸ்தியானதுனால மேபி அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஜாஸ்தியாக வச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த என்னோட கணிப்பு இதை சொல்கிறேன். இல்லைன்னா வேறு யாரையாவது கேட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அப்டேட் பண்ணிடுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் சர்க்கிளில் என்னென்னா இது மாதிரி வந்து லோக்கல் டிமாண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் தீபாவளிக்காக, தீபாவளி பர்ச்சேஸுக்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குங்க அப்படின்னு. கரெக்டான நியூஸ் வந்தோடனே கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. சரிங்களா? இதாங்க இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மறக்காம Pothu Nalam Virumbi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்கள் ஊர்லலாம் செம மழை பெஞ்சுது, உங்கள் ஊர்லேயும் பெஞ்சிருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். டிசம்பர் 14,000 போகலாம், பார்க்கலாங்க. என்ன வேணால் நடக்கலாங்க. பாய் பாய் பாய். ஆனால் ட்ரம்ப்புக்கு வந்துட்டு இதில் ஒரு பெரிய பங்கு இருக்குது. ட்ரம்ப் தலைவர் இல்லைன்னா இந்த அளவுக்கு ஏறுமானா வாய்ப்பு கம்மி தான். ட்ரம்ப்புக்கு வந்து பெரிய பங்கு இருக்குங்க. சரிங்க, பாய்ங்க. பேச்சிலும் மூச்சிலும்.